வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2017 அபே ஆட்டோ தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் ஒரு ஆட்டியோ ரெண்டாட்டியோ செக் பண்ணி எடுத்துக்கலாம். மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாங்க நம்ம ஃபார்முலா, நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங் ஃபார்முலா. எஃப்சி பார்த்தீங்கன்னா 26/2/2026 வரைக்கும் இருக்குது. பெர்மிட் 1/3/2028 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 28/9/2025 வரைக்கும் இருக்குது. நீட் அண்ட் குட் குவாலிட்டி வெஹிக்கிள்னு பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்கன்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வள்ளியூர் பக்கத்தில் தான் இந்த வண்டியோட லொக்கேஷன் இருக்குது. யாருக்கும் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கமிஷன் தாங்க நமக்கு. திருநெல்வேலி டு நாகர்கோவில் வந்து ஃபைனான்ஸ் அவைலபிளாக இருக்குது. திருநெல்வேலி டு திருச்செந்தூர் அவைலபிளாக இருக்குது. திருநெல்வேலி டு பாபநாசம் வரைக்கும் ஃபைனான்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வெற்றி நமதே. ஜெய் ஹிந்த்.